நம்மளுடைய சொல்ற மாதிரி நம்ம காட்டுக்கு நம்ம தான் விஞ்ஞானி. நம்ம காட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கிறோம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர், உங்க பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா லோகநாதன். இது நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா கபிலர் மலைக்கு பக்கத்துல சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையன்ட்டு. அங்கதான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ண இருக்கு.
சரிங்கண்ணா. நீங்க எத்தனை வருஷமா அந்த மல்லிகைப்பூ சாகுபடி பண்றீங்கண்ணா?
மல்லிப்பூ சாகுபடி 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க. இப்போ மல்லிகைப்பூ சாகுபடினா நிறைய பேர் வந்து மருந்து இல்லாம பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மருந்துனா இயற்கை மருந்து தான், நம்ம கெமிக்கல் எதுவும் பயன்படுத்துறதில்ல. ஆரம்பத்துல இருந்து நம்ம இயற்கையில பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த புழு தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. புழு பேனு அது அந்த செடிக்கு எதிர்ப்பு சக்தி பத்தாதனால தான் பிரச்சனை வருது. அது இயற்கையில பண்றப்ப மண் மாறியில பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு மல்லிகைப்பூ சாகுபடி செய்யணும்னா எவ்வளோ இடைவெளிகள் விட்டு நம்ம நடவு செய்யணும்?
இடைவெளி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து 5 அடி அகலம் 5 அடி நீளம் 5க்கு 5 வச்சு தான் இடைவெளி வச்சு தான் பண்ணுறேன். ஏன்னா இயற்கை விவசாயம்னா கொஞ்சம் காத்தோட்டம் இருக்கணும். அப்போ தான் பூ கொஞ்சம் நல்லா பெருசாக வரும். இட வசதியும் பூ பறிக்கிறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம வச்சிருக்க ரகம் எதனா ரகம்ண்ணா?
நம்ம ராமேஸ்வரம் மல்லி, குண்டு மல்லி, குண்டு மல்லி தான்.
குண்டு மல்லிங்களா? சரிங்கண்ணா. இப்போ இது வைக்கிறதுக்கான சரியான சீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தா என்னங்க நம்ம நாமக்கல்ல?
இப்போ பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் சீசன் பார்த்து தான் வச்சாங்க. கரெக்டாக இந்த புரட்டாசி ஐப்பசியில் தான் புரட்டாசி மாதம் நட்டாங்கன்னா புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மழை காலங்கிறதுனால தழைஞ்சிருக்கும். மழை வர்றதுனால வெயில் கம்மியாக இருக்குது. எல்லா நாற்று வைக்கிற நாற்று அப்படியே தலையும் அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் நட ஆரம்பிச்சிடுறாங்க, எல்லா மாதத்துலேயும் நடுறாங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு மல்லிகைப்பூ செடி நம்ம நடவு செஞ்சு நம்ம பூக்கள் வந்து எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு வருஷத்துல வந்து எத்தனை முறைகள் நம்ம எடுக்கலாங்கண்ணா? எத்தனை மாசங்களுக்கு நம்ம அதை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு தயாரா இருக்கும்?
அதாவது நம்ம இன்னைக்கு செடி நடுறோம் அப்படின்னா செடி நட்டு ஒரு 3 மாதம் வரைக்கும் அது 1 2 பூ வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு 3 மாதத்துக்கு மேலே பூ வர ஆரம்பிக்கும். 1/4 கிலோ அரை கிலோ இந்த ரேஞ்ச் வரும். 6 மாதம் அப்படிங்கிற நல்லா கிலோ கணக்கில் பொறிக்கலாம். ஏன்னா நம்ம நடக்கூடிய அளவு எவ்வளோ அதிகமாக நடும்போது நமக்கு ஈல்டு சேர்த்து கிடைக்கும். ரெண்டாவது மண்ணுடைய தன்மை, நம்ம மண் எந்த அளவுக்கு தரமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஈல்டு வரும். நம்ம என்னதான் பராமரிப்பு பண்ணாலும் மண்ணு தான் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஈல்டு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வருஷத்துல 12 மாசமும் பூ இருக்கும். இந்த மழைக்காலம் பனிக்காலத்துல பூ குறைவா வரும். அது கெமிக்கல்ல பண்றீங்க அவ்வளோவா எடுக்க முடியறதில்ல. நம்ம பூ எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆர்கானிக்ல பண்ணுறதா எடுத்துட்டு இருக்கீங்க.
பூ எப்பவுமே இருக்கு, இல்லைங்காவது இருக்காது. நம்ம கவாத்து பண்ணுவோம். அந்த கவாத்து பண்ற ஒரு 30 நாள் மட்டும் இடைவெளியில பூ இருக்காது. மீதி எல்லா நாளும் பூ இருந்துகிட்டு தான் இருக்கும்.
சரிங்க. அந்த கவாத்து பண்றேன் அப்படின்னு சொன்னீங்க, அது எத்தனை நாளுக்கு ஒருக்கா பண்ணுவீங்க?
அதாவது கவாத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மெத்தட் வச்சிருக்காங்க. நான் வந்து எப்படி பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த செடி இடைஞ்சலா இருக்கு, ரொம்ப பெருசா வளர்ந்துருச்சு, ஒரு பூச்சிய தாக்குதல் வந்து அதிகமா தாக்கிடுச்சு, அதை மறுபடியும் பராமரிப்பு பண்ண முடியல அப்படிங்கிற அந்த மாதிரி சமயத்துல கவாத்து பண்ணிக்கலாம். ஏன்னா செடி ரொம்ப அகலமா போச்சுன்னா மண்ணுக்குள்ள கீழே போயிடும். மண்ணை தொட்டுக்கிட்டு இருந்ததுனாவே புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல் அதிகமா வரும். அதனால செடி வந்து மண்ணுல படாத அளவுக்கு வராத வரைக்கும் கவாத்து பண்ண தேவையில்லை. படுது அப்படிங்கிற நம்ம கவாத்து பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நான் விளை வைக்கிற மாசம் அப்படின்னா கொஞ்சம் அட்வான்ஸா கவாத்து பண்ணக்கூடாத சூழ்நிலையில இருந்தாலும் பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா கவாத்து பண்ணி வரும்போது பூ அதிகமா வரும். அந்த நேரம் அந்தப்ப விலை விற்கும். அந்த மாசத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த கல்யாண முகூர்த்தத்துக்கு தகுந்த மாதிரி கவாத்து பண்ணி நம்ம பூ எடுத்துக்கலாம்.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம மல்லிகைப்பூ செடிக்குன்னா என்னென்ன நோய்கள் வருங்கண்ணா?
மல்லிகைப்பூ செடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்து புழு நட்டு முடிச்சோடனே புழு வர ஆரம்பிக்கும். அது இலைப்புழு வரும். அந்த இலைப்புழுவுக்கு வந்து நம்ம மருந்து அப்புறம் சொல்லுவோம். இலைப்புழு ஃபர்ஸ்ட் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாருஞ்சும் பூச்சி வரும். அதாவது சாருஞ்சும் பூச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த தலையில வந்து அடியில் இருக்கு, இல்லைன்னா மேல் பகுதியில் இருக்கு. சாரை பூரா உறிஞ்சு உறிஞ்சு செடியோட சத்தையும் அதை எடுத்துடும். செடி வளர்ச்சி இருக்காது. அது ஒரு நோய், புழு தாக்குதல்ல வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை ஈ மாதிரி பறந்துகிட்டு இருக்கும். அதுவும் சாறு உறிஞ்சும் பூச்சி தான். இது வந்து புழு பூச்சிக்கானது. நோயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாடல் நோய் வரும். அதாவது வேர்ப்புழு தாக்குதல், அழுகல். செடி பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருக்கும், அப்படியே லைட்டாக வாடும், பழுத்து போயிடும், தலை கொட்டிடும், அப்படியே காஞ்சிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும்.
சரிங்கண்ணா. இப்போ முதல் விஷயமா நம்ம புல் தாக்குதல்லேருந்து நம்ம இதை எப்படி நீங்கள் வந்து செடியை வந்து காப்பாத்துறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
இப்போ புழுனா ஃபர்ஸ்ட் நம்ம செடி நட்டோம்னா ஒரு 30 நாளைக்கு எந்த ஒரு ஸ்ப்ரேவும் நான் கொடுக்கறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடி புது துளிர் விட்டு வரும்போது தான் புழு வரும். அப்போ புழு வரும்போது நான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லாம் இந்த இலைகள் தலைகள் தான் ஊற வச்சிருப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வேப்பந்தலை, எருக்கந்தலை, ஊமத்தந்தலை, அரளித்தலை, பிரண்டை, இந்த மாதிரியான கசப்பான இலைகள், பால் வரக்கூடிய இலைகள், துவர்ப்பான இலைகள், நொச்சி இலை, இந்த மாதிரி இலைகளெல்லாம் ஊற வச்சு அதை எடுத்து நான் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். அப்போதைக்கு வேப்பெண்ணெய் கலந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். இதுதான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்புறம் செடி பெருசாகி பூக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உயிர் உரம் வச்சிருக்கேன், அதை நம்மளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அது வந்து புழுவுக்கு பெவேரியா பேசியானா, பேசிலஸ் துரிஞ்சியன்ஸ், அதை அப்படியே கொடுக்கும்போது அந்த புழுவை கண்ட்ரோல் பண்ணிடும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து அந்த தலைகள் சொன்னீங்க, ஆடு தீண்டா தலைகள் சொல்லுவாங்க, அந்த தலை தானே சொல்லுங்க.
அதே தலை தான், அதே தலை தான்.
அது வந்து மாட்டு கோமியத்தில் பண்ணுவீங்களா இல்லை தண்ணியில் பண்ணுவீங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து நான் தண்ணியில தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் மாட்டு கோமியத்துல பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சாணிப்பாசி கரைசல்னு சொல்லக்கூடிய அந்த கரைசல்ல அதுல பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தண்ணியில பண்ணும்போது ஒரு 30-40 நாள் வச்சிருக்கணும். இப்போ அதே சமயத்துல கோமியத்துல பண்ணாலும் ஒரு 30 நாளாவது குறைஞ்சபட்சம் வச்சிருக்கணும். இப்போ நம்ம இந்த சாணிப்பாசி கரைசல்ல பண்ணும்போது, நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து எடுக்கக்கூடிய கரைசல்ல பண்ணும்போது ஒரே வாரத்துல ரெடி ஆயிரும். இப்போ அதைத்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா, இப்போ நீங்கள் இயற்கை முறையில் நம்ம வந்து ஒரு பூச்சி விரட்டி அடிக்கிறோம் அப்படின்னா அது வந்து தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த வாரம் வந்து இந்த காம்பினேஷன் அடிச்சோம்னா அடுத்து இன்னொரு காம்பினேஷன் சேர்த்து அடிக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் பண்ணுங்களா?
கண்டிப்பா. அதான் ஃபர்ஸ்ட் நம்ம இலைக்கரைசல் அடிச்சிட்டோம்னா அடுத்தது எண்ணெய் கரைசல், இந்த வேப்பெண்ணெய் கரைசல் கொடுக்கலாம். வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வேப்பெண்ணெய் மட்டும் போதும். அதுக்கப்புறம் இழுப்பெண்ணையும் புங்கெண்ணையும் பூ நல்லா ஈல்டு வரும்போது அதை கூட சேர்த்திக்கலாம். எண்ணெய் கரைசல் அடிக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து தெளிவாக பால் மாதிரி கரைச்சிடணும். காதி சோப்பு இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் கரையுது. அது கொஞ்சம் சேர்த்தி போட்டோ அல்லது அதுக்குன்னு தனியாக லிக்யூட் இருக்குது, அதை போட்டு கரைக்கும் போது பால் மாதிரி மாறும்போது மட்டும்தான் அது 100% வேலையை செய்யும். அப்போ தான் நமக்கு அது கண்ட்ரோல் கிடைக்கும். அந்த மாதிரி கொடுத்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்குவோம். அது டைமிங்னு பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு டைம் அடிக்கலாம். ரெண்டாவது நமக்கு அந்த புழு எங்கேயாவது ஒன்று தெரியுது அப்படிங்கிறே நம்ம அடிச்சிடலாம். குறைஞ்சபட்சம் 4 நாள் ஒரு டைம் கொடுத்துறது பெஸ்ட்டு. ஏன்னா இயற்கையில வந்து நம்மளே தயாரிச்சுக்கிறோம், விலை கொடுத்து வாங்குறது இல்லை. நம்ம விலை கொடுத்து வாங்குற பொருளாக இருந்ததுன்னா காசு அதிகமாக வரும். இது நம்மளுடைய செலவு தான். நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப நம்மகிட்டே டேங்க் இருக்கு, நம்ம எடுத்து ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டுறது சிறந்தது.
சரிங்கண்ணா, இப்போ வந்து புழு தாக்குதல் பற்றி சொன்னீங்க. இந்த வேர்ப்புழு தாக்குதல்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறைய பேர் நான் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி மல்லிகைப்பூ சாகுபடி பண்ணாங்களா என்ன சொன்னாங்கன்னா, அதை எங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலைங்க, அதுக்கு நாங்கள் வந்து மருந்து வாங்கி தான் கட்டுற மாதிரி இருக்குது. அதுக்கு எப்படி ஆர்கானிக்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஆர்கானிக்கில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நானும் ஒரு வயலில் அந்த வேர்ப்புழு தாக்குதல் உளுந்து தான் கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த வயலை அழிச்சாச்சு. இப்போ இதுலயே பார்த்தீங்கன்னா நிறைய செடி சின்ன செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன செடியெல்லாம் வேர்ப்புழுவால காஞ்சது தான்.
ம்
நான் என்ன பண்றதுன்னு தெரியாம இதுக்கு வேப்பெண்ணெய் அது இதுன்னு எல்லாமே கொடுத்து பார்த்தேன். சூடோமோனாஸ் விரிடி எல்லாம் கண்ட்ரோல் ஆகுது, மறுபடியும் வந்துடுது. அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக கண்டுபிடிக்கணும்னு நம்ம தேடுதலில் தான் ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சோம். 5 வருஷமா நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, அப்புறம் அந்த யூடியூப் பார்த்து நம்ம பண்ற அளவுக்கு இல்லை.
ம்
ஒவ்வொரு விவசாயியும் போய் பார்த்து கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அதை வச்சு ஃபர்ஸ்ட் எண்ணெய் கரைசல் கொடுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ இந்த சாணி பாசி கரைசல்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது மண்ணில் உள்ள பூஞ்சான் மண்ணுக்கு நல்லா செடிக்கு தேவையான சத்தை கொடுக்கும் போதே அது வேர்ப்புழு அதை தாக்க முடியறதில்ல.
ம் ம்
இந்த மாதிரியான பொருள். அப்புறம் இந்த சுண்ணாம்பு கரைசல் கொடுப்போம். இந்த மாதிரி கொடுக்கையில இப்போ வேர்ப்புழுங்கிற பேச்சுக்கே இடமில்ல. செடி ஒரு செடி கூட அந்த வாட்டத்துல இருக்காது. நம்ம செடியை வேணாலும் அப்படி காட்டுங்க பாருங்க. அந்த வாட்டத்துக்கு அது பார்த்தீங்கன்னா அந்த வேர்ப்புழு உழுவுதுன்னா லைட்டா வாடு, அடுத்த நாள் தலை பழுக்கும், அப்படியே கொட்டி போயிடும். அந்த செடி அவ்வளவுதான் காஞ்சு போயிடும், அதை காப்பாற்ற முடியாது.
ம்.
இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணையில நமக்கு வேர்ப்புழுங்கிறதே வராது.
ஆனா இப்போ இயற்கை வழியில வந்து பூச்சிகளுக்கும் புழுக்களுக்கும் நம்ம வந்து மருந்துகள் வந்து அடிக்கிறோம். அது வந்து எந்த வேலைகள் அடிச்சா சரியா இருக்குங்கண்ணா?
நான் சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே அடிச்சோம்னா கரெக்டாக இருக்குண்ணா. 4 மணிக்கு மேலேயே கூட அதிகம் காடு அடிக்கிற மாதிரி இருந்தால் அடிக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு 5 மணிக்கு மேலே அடிக்கலாம்.
ஆ, அதுக்கான காரணம் ஏதாவது இருக்குங்களா?
முதல் காரணம் பார்த்தீங்கன்னா செடி வந்து சுவாசிக்கிறதே காலை மாலை 2 நேரம் மட்டும்தான் சுவாசிக்க.
ஆ
அதில் மெயினாக காலையில் ஒரு 9 to 10 வரைக்கும் சுவாசிக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த இலையில உள்ள துவாரம் அடைச்சிக்க.
ஆ.
அப்புறம் சாயந்தரம் அது மாதிரி தான் ஒரு 4 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் சுவாசிக்க.
ஆ.
அப்போ அதனால அந்த டைம்ல அடிச்சோம்னா நம்ம அடிக்கிற மருந்து அது எடுத்துக்கு உணவா.
ஆ.
ரெண்டாவது நைட்டு தான் புழுவெல்லாம் வரும் சாப்பிட்றதுக்கு இலைய.
சரிங்கண்ணா.
அப்படிங்கிற நம்ம சாயந்தரம் நேரம் அடிச்சோம்னா அது சௌகரியமா இருக்கும். அதுக்கு புழு கண்ட்ரோலுக்கு கொஞ்சம் நல்லா கேக்கு, வளர்ச்சிக்கு ஆட்டோமேட்டிக்காக கேட்க ஆரம்பிச்சது, புழுவுக்கும் கேட்க ஆரம்பிச்சது.
சரிங்கண்ணா. இப்போ நிறைய பேர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணும் பொழுது நிறைய காய்கறிகள், அதுக்கப்புறம் நெல், இது மாதிரி பயிர் வகைகள்லாம் போடுவாங்க. நீங்க ஏன் மல்லிகைப்பூ வந்து தேர்ந்தெடுத்தீங்க?
அந்தந்த பயிர் வந்து வைக்கிறதெல்லாம் வந்து அவங்களுடைய சூழ்நிலை. ரெண்டாவது மண், அப்புறம் இது ஒரு காரணம் தான்.
சரி, சரிங்கண்ணா.
இப்போ நம்ம காய்கறி பயிரெல்லாம் போட்டோம்னா 3 மாசம் 6 மாசத்துக்கு ஒருக்கா உழவு செய்யணும், அதை மறுபடியும் பாறை எடுத்து கட்டுறதுக்கு ஆளுங்களுக்கு கூலி கொடுக்கணும்.
ஆ. ஆ.
இப்போ இதெல்லாம் நமக்கு மிச்சம் தானே. இப்போ நான் மல்லிகைப்பூ போட்டு 4.5 வருஷம் 5 வருஷம் முடிஞ்சிருச்சு.
ஆ.
இப்போ ரோஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு குடிக்கலையே 3 வருஷம் அதிகபட்சம் வருந்தாங்க, 4.5 வருஷம் நம்ம பூ பறிச்சாச்சு.
ம்.
இப்போ அதனால அதை முடிச்சுட்டு மறுபடியும் மீண்டும் அதே பயிர் வச்சா வராதுங்கிறதுனால இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கு ஊனிக்கிறோம்.
ம்.
மீண்டும் அடுத்த தடவை ரோஸ்க்கு போயிடுவோம். ஏன்னா ரோஸ் வந்து நமக்கு அந்த பயிரில் உள்ள பிரச்சனைகளை நமக்கு தெரிஞ்சுக்கணும் தானே. ஒரு டைம் பயிர் பண்ணலையே
ஆமாங்கண்ணா.
கெமிக்கல்னா மருந்து மாற்றி மாற்றி வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இயற்கைங்கையில ஒன்று தான், அதற்கான உணவு வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ இந்த மாதிரியான காரணங்கள் எல்லாம் தான் நம்ம என்ன பயிர் வைக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ இயற்கை முறையில் இடுபொருள்கள்னு சொல்லிட்டு என்னென்ன கொடுக்குறீங்க?
இயற்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இடுபொருள்னா ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், அமிர்த கரிசல் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நாட்டு மாடு வேணும். நம்மக்கிட்ட நாட்டு மாடு இல்லை, மாமா வச்சிருக்காங்க, அங்கே தான் எடுத்துகிட்டு வருவேன். அங்கே ரெகுலராக அங்கே எடுத்துக்குவேன். இருந்தாலும் இதை வந்து தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியல. இப்போ ஒவ்வொரு பொருளும் விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதாவது இயற்கை விவசாயம்னா நம்ம சுயசார்பு விவசாயமா பண்ணணும்னு தான் நான் விருப்பப்பட்டேன். ஏன்னா எல்லா பொருளும் நம்மளே தயாரிச்சுக்கணும். போய் இப்போ இயற்கை இடுபொருள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளியில ஏகப்பட்டது விற்கிது. அதை நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா மண் இயற்கையாக தான் இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் செலவு நம்ம பண்ணையில பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய செலவுக்கும் வரக்கூடிய வரவுக்கும் கிட்டத்தட்ட கெமிக்கல் எந்த ரேஞ்சுக்கு வருதோ அந்த ரேஞ்சுக்கு வந்துடுது. என்ன கெமிக்கல்ல மண்ணு கெட்டுருது, இதுல மண்ணு கெடுறது இல்லை. இருந்தாலும் வருமானம் குறைய ஆரம்பிச்சது. அதனாலதான் நம்மளே இடுபொருள் தயாரிக்கணும். செலவான பொருள் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு செலவில்லாத பொருள்ல நல்லா தரமா கூடிய சீக்கிரமா கண்டுபிடிக்கிற மாதிரி தேடுதல், அந்த மாதிரி ஐடியா இருந்ததுனாலதான் நம்ம ஒவ்வொரு ஏரியாவா சுத்த ஆரம்பிச்சதுனால ஒன்னொன்னா கண்டுபிடிச்சோம். இப்போ அந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த சாணிப்பாசி கரிசல்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு ட்ரிபிளே அடைக்கிறது இல்லை. இப்போ ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவெல்லாம் ட்ரிபிள் அடைக்குது. இப்போ நம்ம அதை சாணியிலிருந்து தான் பாக்டீரியாவை பிரிச்சு எடுக்கிறோம். அந்த பாக்டீரியா இப்போ ஜீவாமிர்தம் பஞ்சகாவியா எல்லாமே நாட்டு மாட்டு சாணம் இருந்தால் தான் பண்ண முடியும். இந்த சாணிப்பாசி கரிசலும் நாட்டு மாட்டு சாணம் இருந்தால் தான் பண்ண முடியும். அதுல இருந்து எடுத்து நுண்ணுயிரி நம்மளே டெவலப் பண்ணிக்கிறோம். ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் பாக்டீரியாவை வாங்கி கொண்டு வந்து நம்ம மண்ணில் கொடுத்து கொடுத்து பண்ணோம், அது கட்டுப்படி ஆகல. அதனாலதான் நம்மளே விவசாயி நம்மளுடைய சொல்ற மாதிரி நம்ம காட்டுக்கு நம்ம தான் விஞ்ஞானி. நம்ம காட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்மளே பூர்த்தி செஞ்சுக்கிறோம். அதை வச்சு நம்ம இடுபொருள் தயாரிக்க ஆரம்பிச்சோம்.
சாணிப்பாசி கரைசல்ல இருந்து பொட்டாஸ் நானே தயாரிச்சுக்குவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் தயாரிச்சுக்குவேன், நுண்ணூட்டம் தயாரிச்சுக்குவேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம அதிலேயே தயாரிக்கல. மற்றது மீன் அமிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 40 நாள் ஆகும். நாட்டு சர்க்கரை போட்டு சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை மீன் கழுவி போட்டு வச்சோம்னா இப்போ இதெல்லாம் ஒரே வாரம் 10 நாளையில் நம்ம எடுத்து பயன்படுத்துகிற அளவுக்கு இதுலயே தயாரிச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரும்பு சாறுல தயாரிச்சு அது ஒரு 15 நாள் ஆகும், 10 to 15 நாள் ஆகும். அதுக்கு அட்வான்ஸாக இப்போ நம்ம இந்த சாணி பாசி கரைசல்லாம் ஒரே வாரத்தில் தயார் பண்ணிக்கலாம். அதை விட இதில் சத்து அதிகமாக இருக்குது, நாட்களும் குறையுது, செலவும் குறையுது. அதில் வர்றதுல 4ல் 1 பங்கு தான் நமக்கு இதில் செலவு வரும். அப்படிங்கிற இடுபொருள் நம்மளே தயாரிச்சுக்கிறோம். இந்த மாதிரியான இடுபொருள் நம்ம தயாரிச்சுக்கிறோம். அப்புறம் உயிர் உரம் அது நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். நம்ம குருவிட்ட சொல்லிட்டு வாங்கிட்டு அதை அவர் மூலியமா எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம்.
சரிங்கண்ணா, இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பேசலாங்கண்ணா. இப்போ உயிர் உரம்னு சொல்லும்பொழுது அது என்னங்கண்ணா உயிர் உரம்?
உயிர் உரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புழுவுக்கெல்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, Beauveria bassiana, Bacillus thuringiensis, Pseudomonas viride, Verticillium lecanii,
ம்.
Metarhizium, Paecilomyces, Bacillus subtilis, அது நிறைய இருக்கு. அதை நம்மளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு தடவையும் நம்ம வாங்கினோம்னா 200-300 ரூபா செலவாகுது. அதை நம்மளே மல்டிப்ளை நானே பண்ணி அப்படியே காட்டுக்கு ஸ்ப்ரே கொடுக்கறதுனால தான் நமக்கு செலவும் குறையுது, புழு தாக்குதல் பேன் தாக்குதல் எல்லாமே சுத்தமாக இல்லாமையும் இருக்குது.
சரிங்கண்ணா, இப்போ மல்லிகைப்பூவே எடுத்துக்கலாங்கண்ணா. இப்போ மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இயற்கை முறையில் பண்ணால் ஈல்டு வராது அப்படிங்கிற மைண்ட் செட்ல வந்து இப்போ நிறைய விவசாயிகள் மைண்ட் செட் வந்துட்டாங்க. நம்ம போய் சொன்னோம்னா இதெல்லாம் வராதுப்பா விளையாதப்பா அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குங்கண்ணா, ஈல்டு எப்படி இருக்குங்கண்ணா?
நமக்கு ஈல்டு நல்லா இருக்கு. நீங்களே காட்டுங்க செடி எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு அரும்பு எடுத்திருக்கு, எந்த அளவுக்கு பூ இருக்குன்ட்டு. இயற்கையில வரும். அதாவது வராதுன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா கெமிக்கல்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மருந்து உரத்தை வாங்கி அந்த கீழே போடுறாங்க, 2 மருந்து அடிக்கிறாங்க, அது உடனே ஈல்டு எடுத்து கொடுத்துருது. அதே கான்செப்ட்லயே இருக்காங்க. குப்பை போடுங்க புண்ணாக்கு போடுங்கன்னா போடுறாங்க, உடனே மேல இது மாதிரி அடிங்கன்னா உடனே அடிக்கிறாங்க. அது செடி வந்து அந்த குப்பையை நுண்ணுயிரிகள் மண்ணில் இருக்குன்னா அந்த குப்பை கொடுக்கக்கூடிய இடுபொருள் எதுவாக இருந்தாலும் அது மக்க வச்சு செடிக்கு எடுத்து கொடுக்கும். அப்பதான் செடி எடுக்கும். ஆனா அவங்க உரமெல்லாம் வாங்கியெல்லாம் செடி எடுக்கிற அளவுக்கு அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த நாட்கள் வந்து விவசாயிகள் வந்து பொறுமையா இருக்கிறது இல்ல. உடனே போட்டோன்னு எனக்கு ரிசல்ட் வேணும் அப்படிங்கிறவங்க தான் வந்த உடனே எனக்கு இயற்கை செட் ஆகலை அப்படின்ட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு இயற்கை விவசாயத்துல எத்தனையோ பேர் சாதிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. பொறுமை வேணும். அதை வந்து பொறுமையா நம்ம கையாளுற விதம் தெரியணும். எந்த நேரத்துல என்ன கொடுக்கணும், அதை எப்படி நம்ம பராமரிப்பு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம். இப்போ ஒரு ஊருக்கு நம்ம போகணும்னா ரூட்டு தெரிஞ்சா போயிடுவா, தெரியல அப்படின்னா கஷ்டம்தான், கேட்டுதான் போகணும். அந்த மாதிரி இதையும் கேட்டு பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க.
சரிங்கண்ணா, இப்போ மல்லிகைப்பூ என்ன ரேட்டுக்குங்கண்ணா போயிட்டு இருக்கு?
மல்லிகைப்பூவெல்லாம் வந்து ஒரே ரேட் நிரந்தரம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் 2000 3000 4000 போயிட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த ரேட்டுக்கு 500 ரூபாய் 600 ரூபாய்க்கு வந்துருச்சு. ஏன்னா அந்த மழை காலம் பனிக்காலனாவே ரேட்டு டாப்பில் தான் விற்கும். இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா மாசி, இப்போ அடுத்த மாதம் மாசி எல்லாம் உங்களுக்கு ரேட் ஒரு 500 ரேஞ்சுக்கு விற்றாலும் பூ அதிகமாக ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடி பனி காலத்தில் மழை காலத்தில் ஈல்டு கம்மியாக தான் வரும். நான் ஒரு 50 சென்ட் போட்டிருக்குன்னா அதிகபட்சம் 5 கிலோ 6 கிலோ அந்த ரேஞ்சு தான் பொறிக்க முடிஞ்சது. அதே இனிமேல் வரக்கூடிய வெய்ய காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 கிலோ 25 30 அந்த ரேஞ்சு போயிடும். அப்படிங்கிற அப்போ ரேட்டு கம்மியாக விற்கும். 250 300 400ன்னு விற்கும். இங்கே இன்னைக்கு 5 கிலோ பொறிச்சாலும் 1000 2000 3000 இந்த ரேஞ்சுக்கு விற்கும். ஏன்னா நமக்கு கூலி மீதியாகும். பூ விலை அதிகமாக விற்கிறப்ப ஆட்கள் செலவு கம்மி. நாளைக்கு 25 கிலோ 30 கிலோ விற்கிறப்ப 300 400 ரூபாய்க்கு விற்கிறப்ப ஆட்களுடைய கூலி செலவு அதிகமாகும்.
சரிங்கண்ணா. இப்போ இதை எப்படி சந்தைப்படுத்துறீங்கண்ணா?
நம்ம முன்ன மார்க்கெட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம இயற்கையில் பண்ணுறதுனால நல்லா பூவுக்கு மார்க்கெட் இருக்கிறதுனால இப்போ வீட்டிலேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அவங்களே வந்து எடுத்துக்கிறாங்க. சரிங்கண்ணா. இப்போ இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இலைப்புழு தாக்குதல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த களைகள் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னா நம்ம விவசாயம் பண்றதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ அதை எப்படி நீங்க வந்து சரி பண்றீங்க?
களைகள்லாம் இப்போ நம்ம காட்டில் அங்கே காட்டுங்க, ஆளுங்க களை வெட்டிட்டு இருக்காங்க, புல்லு வெட்டி போட்டிருக்கிறத பாருங்க. களைகள் வந்து வரத்தான் செய்யும். அதாவது இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் நம்ம ஊரில் நோம்பியா போச்சு, தேர் ஆளுங்க கிடைக்கல. பொங்கல் வந்ததுனால தைப்பூசம் வந்ததுனால ஆள் கிடைக்காதனால இவ்வளோ புல்லு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி எல்லாம் புல்லு இருக்காது. நம்ம வர வர பூ பறிக்க வர்றாங்க, அதான் ஆளுகளை விட்டே வெட்டிடுவோம். முடிஞ்ச வரைக்கும் ஆளுகளை வச்சு வெட்டலாம். ஆள் பற்றாக்குறைங்கிற பட்சத்துக்கு நம்ம பவர் வீடர் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்சிங் சீட்டு போட்டுக்கலாம். எக்காரணத்துக்கு கொண்டு களைக்கொல்லி அடிச்சாங்கன்னா எந்த விவசாயம் இயற்கையாக இருந்தாலும் செயற்கையாக இருந்தாலும் ஈல்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
சரி, இப்போ பவுடர் வச்சு நம்ம ஓட்டும் பொழுது அந்த வேர்ல அடிபடாதுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் வராது.
வராதுங்க.
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் சரி பண்ணிக்கணும். ஏன்னா கெமிக்கல் போட்டு கெடுத்து வச்சிருப்போம், அல்லது சத்து இல்லாமல் இருக்கு, ஒரு ஏதாவது ஒரு சத்து இருக்கு, மற்ற சத்து இல்லாமல் இருக்கு. அதுக்காக பலதானிய விதைப்பு விதைச்சு அதை மடக்கி ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் காடு ஒரு 10-20 நாள் ஆறு போட்டு அதுக்கப்புறம் குப்பை, சாணி குப்பை, எந்த குப்பை நமக்கு கிடைக்குதோ போட்டு நல்லா உழ ஓட்டி விட்டு அதுக்கப்புறம் குழி எடுத்து மல்லிகைப்பூ செடி நட்டு வச்சு கொண்டு வந்தாங்கன்னா நோய் தாக்குதல் இல்லாம புழு தாக்குதல், அதாவது அந்த செடிக்கு தேவையான சத்து கிடைச்சிருச்சு அப்படின்னா அது எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்கும். அப்போதைக்கு புழு தாக்குதல், நோய் தாக்குதல் எல்லாமே குறையும். நம்ம வச்சுட்டு ஏகப்பட்ட செலவு பண்றதுக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே இதை செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க செலவையும் குறைக்கலாம், ஈல்டு அதிகமா எடுக்கலாம்.
சரிங்கண்ணா. இது வந்து குழியில வைக்கும் பொழுது எவ்வளவு ஆழத்துல வந்து குழி வெட்டணும்னா, குழி வெட்டணும்னு எவ்வளவு நாள் கேப் விடணும்னா குழிக்கு வைக்கிறது செடி வைக்கிறதுக்கு முன்னாடி?
அதாவது நான் வந்து எப்படி வச்சேன் அப்படின்னா, ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலம் குழி எடுத்துக்கிட்டேன். அதுல வந்து நல்லா இந்த அளவுக்கு ஒரு 2-3 கை குப்பையை உள்ள போட்டு புண்ணாக்கு, எல்லா வகையான புண்ணாக்கு, வேப்பங்கொட்டை, கொட்டைமுத்து, எள்ளு, தேங்காய், இந்த மாதிரியான புண்ணாக்குகள், கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி புண்ணாக்குகளே அரைச்சிக்கிட்டு வந்துட்டு ஒரு கைக்கு 50 கிராம் குப்பையை போட்டு குப்பை மேலே அப்படியே அந்த குழிக்குள்ள போட்டுவிட்டு மேலே 2 இன்ச்சு மண்ணை தள்ளி விட்டுருவேன். தள்ளி விட்டு தண்ணி ஃபுல்லாக வழியாக எல்லா குழிக்கும் போட்டுவிட்டு தண்ணி விட்டுருவேன். தண்ணி விட்டோன்னா ஒரு வாரம் ஆறிடும். ஏன்னா அந்த குப்பையிலையுமே புண்ணாக்குலையும் கண்டிப்பாக கேஸ் இருக்குது, சூடு இருக்கும். அந்த சூடு ஒரு வாரத்தில், ஒரு வாரம் 10 நாளில் ஆறிடும். ஒரு வாரம் கழிச்சு செடிக்கு ஆர்டர் கொடுத்து செடியை எடுத்து செடியை நடும்போது தண்ணி மறுபடியும் அதே மாதிரி வழியாக விட்டு அந்த தண்ணிக்குள்ளேயே செடியை வச்சு மண்ணை போட்டு மூடி விட்டுருவேன். ஒரு 50 நாளைக்கு அதுக்கு எந்த பராமரிப்பு செலவுமே கிடையாது. அது செடி வேர் வளர வளர அந்த சத்தை எடுக்க ஆரம்பிச்சிடும். செடி நல்லா குரோத்தாக ஆரம்பத்துலேருந்தே நம்ம குரோத்தாக கொண்டு வந்துடலாம். அதுக்கு மேலே ஒரு 40-50 நாளைக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே கொடுக்கலாம், புண்ணாக்கு கரைசல் தண்ணியில் கொடுக்கலாம். அப்புறம் நம்ம இந்த சாணி பாசி கரைசல் இருக்கனால அதை ரெகுலராக கொடுக்க ஆரம்பிச்சிடுறோம். அப்புறம் உயிரோட ஸ்டார்டிங்லேயே சூடோமோனாஸ் விரிடி அந்த வாடல் நோய் அதுக்காக நம்ம கொடுத்துட்றோம்.
மல்லிகைப்பூ சாகுபடி செய்யும் பொழுது எந்த முறையில் நீங்கள் வந்து நீர்ப்பாசனம் பண்றீங்க?
நீர்ப்பாசனம் ட்ரிப்பு தான். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து அப்படியே சொன்ன மாதிரி தான் டைம் டேபிள் போட்டாங்கன்னா 5 நாளைக்கு ஒரு தண்ணினா 5 நாளைக்கு ஒரு தண்ணி, 7 நாள்னா 7 நாள்னு கட்டுவாங்க. அப்படி கொடுக்கவே கூடாது. நம்மளுடைய சூழ்நிலை, அதாவது இந்த ஏரியாவுடைய பருவநிலை எப்படி இருக்குன்னா திடீர்னு காற்றடிக்கும், வெயில் அடிக்கும், வெயில் அடிக்காமையும் இருக்கும். அந்த மாதிரி வெயில் அடிக்காத டைம்ல எல்லாம் ஈரம் காயாது. நம்மளுடைய செடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அகலமாக பெருசாகிட்டாலும் தண்ணி விட்டோம்னாலும் அந்த நிழலுக்கு ஈரம் காயாது. அந்த மாதிரி டைம்களெல்லாம் வந்து ஈரம் காய காயத்தான் தண்ணி விடணும். பாய்ச்சலும் காய்ச்சலுமா இருக்கிற வரைக்கும் பூ நல்லா பொறிக்கலாம். அது மல்லிகைப்பூவில் ரொம்ப காய போட்டு பொறிக்கிற வரைக்கும் நல்லா பூ பொறிக்கலாம். அதனால தண்ணி வந்து தேவைக்கு ஏற்ப கொடுக்குற வரைக்கும் அதுல தண்ணி அதிகமாக கொடுக்கறதுனால தான் பூஞ்சைகளே வளருது. பூஞ்சான் நோய் வளர்றதுக்கு காரணமே தண்ணி அதிகமாக கொடுக்கறதுனால தான். இதெல்லாம் விவசாயிகள் கரெக்டாக கடைப்பிடிச்சாங்கன்னா ஈஸியாக ஜெயிக்கலாம்.
தண்ணி வந்து இப்படிதான் விடணும்.
இப்படித்தான் விடணும். நான் ட்ரிப்பில் தான் கொடுக்குறேன். நான் ட்ரிப்பில் கொடுக்குறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுக்குள்ளே பார்த்துருப்பீங்க, அதில் காஞ்சி தான் இருக்கும். கிட்டத்தட்ட 15 நாளைக்கு ஒரு தண்ணி, 10 நாளைக்கு ஒரு தண்ணி, சும்மா மருந்து கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக கொடுப்பேன். காரணம் என்னுடைய மண் வந்து 8 வருஷமா ஆயிடுச்சு கெமிக்கல் உள்ள போட்டு. அதனால நுண்ணுயிரிகள் பெருக்க அதிகமாக இருக்குது. மண் பஞ்சு மாதிரி தான் இருக்கும். தண்ணி விட்டோம்னா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கும், அவ்வளோ சீக்கிரம் ஆவி ஆகாது. டைட்டாக இருந்ததுன்னா தான் ஆவி ஆகும். நம்ம தண்ணி கொடுக்கமா அடிச்சு கெமிக்கல் உள்ள போட்டு. அதனால நுண்ணுயிரிகள் பெருக்க அதிகமாக இருக்குது. மண் பஞ்சு மாதிரி தான் இருக்கும். தண்ணி விட்டோம்னா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கும், அவ்வளோ சீக்கிரம் ஆவி ஆகாது. டைட்டாக இருந்ததுன்னா தான் ஆவி ஆகும். நம்ம தண்ணி கொடுக்குற மாதிரி வரும். நான் கொடுக்குறேனே அப்படின்ட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய காட்டில் உங்களுடைய மண்ணுடைய ஈரப்பதம் பாக்கியிலே தெரியும். அல்லது குழி கொஞ்சோண்டு குச்சி எடுத்து பறித்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஈரத்தன்மையை பார்த்துட்டு தண்ணி கொடுக்குற வரைக்கும் சிறப்பாக இருக்கும்.
சரிங்கண்ணா. அடுத்ததான் நம்ம வந்து இயற்கை இடுபொருள்கள் பற்றி பார்க்கலாங்கண்ணா. உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நீங்க இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த லோகன்றவங்க இயற்கை முறையில எப்படி பூச்சி விரட்டிகள் வந்து தயாரிக்கலாம், ஒரு செடிக்கு வந்து நோய் வரும் பொழுது இயற்கை முறையில அதை எப்படி நம்ம வந்து கையாண்டு அதை வந்து நம்ம குணப்படுத்தலாம், இது மாதிரி இயற்கை வழியில நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பயிற்சி மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி நீங்க கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. ஒரு மாசத்துக்கு 3ல இருந்து 4 முறை வந்து பயிற்சி.